உன் கூட ஒரு 18ஆம் படி கருப்பு ஒருத்தன் இருப்பானே. நான் பாரு வந்துட்டான் 18ஆம் படி கருப்பன் வந்துட்டான்டா.
ஏய்! ஏய்!
டேய் வந்துட்டான்டா 18ஆம் படி கருப்பன். ம்
உனக்கு ஒன்றா விட்டுருவேனா நான்?
ம் ம்
உனக்கு எதிராக ஒருத்தர் இருந்தவனே நான் ஒரு கூலி கொடுத்துட்டேன் உன் பேச்சு கேட்காம.
ம்
அன்னைக்கு நீ ஏன் வெள்ளை குதிரையை நான் கட்டி விட்டு போகிறேன், தெரியுதா?
போய் வாயா.
என் வீர குதிரையை நான் என் வெள்ளை குதிரையை கட்டி விட்டு உனக்கு நான் என் அருவாவையும் என் சந்தன வாசத்தான் போதையும் உனக்கு நான் கொடுத்துட்டேன்.
ஈரோடு.
ஈரோடு. ஈரோட்ல இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா? ஈரோடு வாங்கம்மா.
தொட்டு கும்பிடுமா, தொட்டு கும்பிடுமா, வந்துட்டேன்னு சொல்லுங்கம்மா.
ஆமா, தொட்டு கும்பிட்டு நில்லுமா, வாமா.
தொட்டு அம்மா, தொட்டு கும்பிடுமா, தொட்டு கும்பிட்டு விடு. வந்துட்டேன்னு சொல்லுங்க.
சரி, விளக்கம். ம் புத்திரவாயத்தை கேட்க வந்துருக்குமே. குழந்தை பாக்கியத்தை கேட்க வந்தியா இல்லையா? அப்புறம் என்ன முழிக்கிற? தொட்டு கும்பிடு. ஏற்கனவே ஒரு குழந்தை கொடுத்தது தவுந்து போச்சு. ஆ, போய் தொட்டு கும்பிடு. நம்ம விளையாட்டு புத்தியா இருக்கிறியே. விளக்கத்தை சொல்லியா? சரி, அதுக்குள்ள என்ன கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சலுப்பு சங்கடம் வந்திருக்குது. என்ன சலுப்பு சங்கடம்? ஆ, என்ன வாய் சப்பு? இதுக்கு மேலே சண்டை இல்லாத கரெக்டாக இருக்கிறேன்னா சொல்லு, நான் வழிவகுத்து தரேன். அந்த பாலக சில நேரத்தில் மனசு வருத்து போயிடறானே. அங்கிட்ட என்ன பார்க்குற? இங்கிட்ட நான் இருக்கிறேன், என்ன பார்த்து சொல்லு. உனக்கு வாழ்க்கைன்னா என்ன சிரிப்பாக இருக்குதா?
ஏமா சிரிக்காத பேசுமா.
ம் உடச்சு சொல்லாமா மறைச்சு சொல்லாமா? ஆ, விளக்கத்தை சொல்லியா? சரி. ம் திருமணத்துக்கு முன்ன காதல் யார் பண்ணனது? ரெண்டு பேருமே பண்ணுறீங்கணுமே. நீயும் பண்ணியிருக்கிற, நீயும் பண்ணியிருக்கிற. போய் தொட்டு கும்பிடு போ.
சத்தம் போடாதீங்க.
ஆனாலும் karppusamy
எதுக்கு கத்துறீங்க? சாமி என்ன சொல்லுதுன்னே கொஞ்சம் கூட இப்போதானே சொல்லு. எத்தனை இடம் உங்களுக்கெல்லாம் சொல்றது?
karppusamy உத்தரவிட்டு உன் கஷ்டத்தை தீர்த்திருந்தாயே. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஆளாளுக்கு மனம் புரிஞ்சு நடந்துக்கணும். நடந்துக்க மாட்டேங்கிறீங்க. மனம் புரிஞ்சு நடந்துக்கணும். ஆனாலும் karppusamy ஒன்று படுத்தி வச்சிடறேன். அதே மாதிரி karppusamy குலதெய்வ கோயிலுக்கு போகலையா?
இன்னும் போகல.
ஏன் போகல?
தெரியாது, அதுதான் தெரியாது.
ஆ,
சின்ன வயசுல குழந்தையில கூப்பிட்டு வந்துட்டாங்க.
எங்க
குலதெய்வம் கோயில் தெரியாதாண்ணா?
கோயில் எங்கன்னு தெரியாது.
எங்க உன் தாயும் தகப்பனும் எங்க?
எல்லாம் இதெல்லாம் தனித்தனியாக இருக்கிறாங்க எல்லாம்.
தனித்தனியாக இருந்தாலும் ஆ
அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்பா ஒன்று தான் இருக்குது.
சரி, விளக்கத்தை சொல்லியா? ம், யார் கொத்துனார்? யாரு?
ஆ.
நீ தானா? போய் தொட்டு கும்பிடு.
கை கட்டாது.
கை கட்டு.
கை கட்டாது.
ஆனாலும் karppusamy உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன்.
ம்.
புத்திர பாக்கியத்தையும் வழிவகுத்துறேன்.
ம்.
ஏற்கனவே ஒரு மீசக்காரனுக்கு வேற ஒரு வேண்டுதலை வச்சிருக்கிறீங்களே,
ஆமாம், முனி
முனியாண்டி ஒத்த மீசக்காரன் இங்கிட்ட நிற்கிறான், அவனுக்கே ஒரு வேண்டுதலை வச்சிருக்கிறீங்க. இருந்தாலும் அதை பாழாக போச்சு. கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கிட்டா பரவாயில்லையே.
ம்.
ஏன்
ஃபோன் பேசுறத நிறுத்திக்க சொல்றாரு.
ரெண்டு பேருமே கொஞ்சம் நிறுத்திக்குங்க.
ஆ.
ஆளாளுக்கு ஆளாள் மனசை புரிஞ்சு நடந்துக்குங்க.
ஆ.
karppusamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். புத்திர பாக்கியத்தை வழிவகுத்துறேன்.
ஆ.
வழிவகுத்துட்டா என்ன பண்ணுற?
கெடா வாங்கி விட்ருங்க.
கெடா வாங்கி விட்டா மித்தம் இந்த சாம்பார் பொடி, தேங்காய் கடல அதெல்லாம் பூச்சேரி வாங்கி போட்டுருவானா?
அதான் சாப்பாடு செலவு பார்த்துக்கலாம்.
கெடா வாங்கி நீங்களே வெட்டி கொடுத்துட்டு போயிருங்கண்ணா.
அதுதான் வெட்டி கொடுத்து
வெட்டியா நீங்களே அன்னதானம்
வெட்டி அன்னதானம் போட்டுருங்க.
வெட்டி இங்கேயே சாப்பாடு போட்டு கெடா வெட்டி இங்கேயே போடுறோம், அங்கே போடுறோம்,
போட்டுருங்க.
நீங்களே அன்னதானம் போட்டுருங்க.
அன்னதானம் போடுறோம்.
கெடா வெட்டி நீங்களே இங்கே அன்னதானம் போட்டுருங்க மக்களுக்கு எல்லாம்.
ஆ.
36 கெடா இங்கிட்ட நிற்கிது எனக்கு. இங்கிட்ட எவனும் சோழி வரல.
இந்த பண்டிகை
இங்கிட்ட கல்யாணம் ஆகலைன்னா ஆக வச்சேன். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தையும் கொடுத்துட்டேன். கேட்டால் சாமி புண்ணியதானம் பண்ணலாங்கிறான். எல்லாத்துக்கும் சோதனை கொடுப்பேன். 50-50,000 ஆஸ்பத்திரியில் செலவு வைப்பேன். இப்படியே போட்டு ஆடி அமாவாசையில் எல்லாம் கறி வாசத்தோடு இருப்பாங்க. நான் இங்கே என்ன அவன் என்ன பண்ணுவான்? அவன் இருக்கிற வீட்டில் இருக்கிற ஆடு மாட்டை தூக்கிட்டா வந்து அவன் வெட்டுவானுக்கு. ஆ, அப்பயும் நேற்று என்கிட்ட எனக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தப்ப சொன்னான் கோரிக்கையை, டேய் கருப்பா, எவன் அவன் வேண்டுதலை வச்சானா அவனை போய் விட்டு ஆட்டுறானா, அவன் பூசையை
பூசை பண்ணுறதுக்கு முன்னாடியே
மூணாவது சூடம் காட்டுறதுக்குள்ளே போன் வந்துருச்சு. என் அப்பனுக்கு உடம்பு சரியில்லை, நல்லாயிருச்சு, ஒரு கடை கொண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை விட்டுறான்ட்டான் ஒருத்தன். அவன் சொல்லி 5 நிமிஷம் கூட இல்லை, எனக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தீவாரணம் 3 சுற்று தான் காட்டினான். சொன்னான், பாலை ஊற்றுறப்ப சொன்னான், அவனை விடாத, அவனை கொடுமைப்படுத்தணும்னா. 3 ட்ரிப்பு காட்டுறதுக்குள்ள 4வது ட்ரிப்பு போன் வந்துருச்சு. எப்பா நான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கிடா கொண்டு வந்துடுறியான்ட்டான் ஒருத்தன். இன்னும் இருக்குது, சோதனை கொடுப்பேன், நிம்மதியாக அவனை எடுக்க விடமாட்டேன். அவன் கோரிக்கை நான் செலுத்தணும்ல, எனக்கு செய்யணுமில்ல, என்னை ஏன் காக்க விட்றானுங்க?
போடக்கூடாது.
ஆ அப்புறம் என்ன ஒருத்தன் இங்கிட்ட ஒரு கிடா வெட்டுறேன், நான் அங்கிட்டு என் வீட்டில் ஒரு கிடா வெட்டுறேங்கிறான். நீ வெட்டு.
இங்கே தானே கடை வெட்டணும். இங்கே தானே பூஜை பண்ணணும்.
அவனுக்கு 9 வருஷம் குழந்தை இல்லை, நான் குழந்தை வாக்கியத்தை கொடுத்தேன், எனக்கு செய்யணுமில்ல நேர்த்தி கடை. என்ன இப்படி அலங்காரம் பண்ணால் எப்படி?
பண்ணக்கூடாது, பண்ணதான் சார் தவறு.
ஆனால் அந்த மாளிகை karuppusamy உத்தரவிட்டு நான் வர ஆடி மாதத்துக்குள்ளே உனக்கு புத்திர வைத்து அமைச்சிடுறேன். குழந்த பிறந்தத மாசமாக இருந்தாலும் சரி, எனக்கு கொண்டு வந்து கிடாயும் அதுக்கு உண்டானதை எனக்கு இங்கிட்டு போட்டுட்டு போயிரு. அந்த நாள் இங்கிட்டு வந்து நின்று தலையை காட்டிட்டு போ. பண்ணிடுறியா?
ஆ பண்ணிடுங்க.
சத்தியம் ஒன்று. நான் இதுக்கு மேலே தெளிவாக கேட்டு தான் நான் வழி வைப்பேன். இல்லைன்னா என்ன கோவிந்தா போடுறாங்க, கோவிந்தாங்கிறான், கோவிந்தா கோவிந்தாங்கிறான்.
சாமி சாமி ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கணும்.
பண்ண karppusamy உத்தரவிட்டு வர ஆடி மாதத்துக்குள்ள உனக்கு நான் புத்திர பாக்கியத்தை அமைச்சிட்றேன். இது சத்தியம்.
நான் ஓரமாக இல்லைண்ணா, அந்த ஓரமாக இல்லை.
நீ வாரம் பண்ணி அவங்கள உட்கார சொல்லு.
அந்த வாரம்
இப்படி வா, இப்படி வா, இங்க இல்ல.
இங்கிட்டு உட்காரு.
நீங்க உக்காருங்க.
சாமி மட்டும் நிற்கக்கூடாது.
வண்டி போட்டு உட்காருமா? ஆ, அப்படிதான் உட்காரணும்.
இங்கிட்டியா கெடா ரெடியாச்சா?
ஃபோன் யாருன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது?
ஏமா உங்கள்தாம்மா.
ஃபோன் யூஸ் பண்ணா அந்தாண்ட போய் யூஸ் பண்ணுங்க.
இங்கிட்டு வாயா.
உங்களதான்.
நான் உங்களை தானே கூப்பிட்றாரு.
வேணாம். நீ தான்.
யாருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தது? உனக்கா?
அண்ணா வாங்க சாமி உங்களை தான்
அக்கா பையனுக்கு.
ஆ,
கூப்பிடுது.
ஆ வரேன்னாங்க, வரேன்னாங்க சார், வரேன்னாங்க, வரேன்னாங்க.
எங்கே இங்கன்னு காணோம் எனக்கு. எப்போ என் கோரிக்கையை ஆடி அமாவாசை அப்போ நிறைவேற்ற சொல்லிடுறியா?
வந்துட்டு ஆ சொல்லிடுறேங்க, சொல்லிடுறேங்க.
எல்லாம் என்னை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, ஏமாத்தல, சொல்லிடுறேன் சார்.
என்ன குழந்தை, பொன் குழந்தை பிறந்துருக்குதா?
பொண்ணு குழந்தை, பொண்ணு பொண்ணு.
திருமணம் இல்லைன்னா ஆடி மாதம் சித்திரை 1க்கு மாலையை மாற்றி விட்டேன்.
ம் ஆ
எத்தனை நாள் உத்தரவு கொடுத்தேன்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எத்தனை நாளில் கல்யாணம் ஆகும்னு சொன்னேன்?
எத்தனை மாசத்துக்குள்ள?
3 மாதம் சொன்னீங்க.
3 மாதம் சாமி.
எத்தனை மாதத்தில் கல்யாணம் ஆச்சு?
ஆயிடுச்சு, 3 5 மாதத்துக்குள்ளே ஆயிடுச்சு. 5 மாதத்துல ஆயிடுச்சு சார்.
4 மாதத்துலேயே திருமணம் ஆயிடுச்சு.
ஆ
அதே மாதிரி எண்ணி ஒரு வருஷத்தில் புத்திரவாக்கியமும் பிறந்துடுச்சு.
ஆ ஆமாம் சார், நான் பண்ண சொல்கிறேன் பண்ண சொல்லுங்க.
ஆமாண்ணா, வியாழக்கிழமை பண்டிகைண்ணா.
ஞாயிற்றுக்கிழமைல கூட இது பண்ண சொல்லுங்க. வாயில போட்டு மேலே மென்று முழுங்கு, கீழே எதுவும் விடாத.
அப்படியே போட்டு மென்னுங்க, கீழே ஓட்டுறாதீங்க.
மென்று முழுங்கு.
அப்படிதான் இருக்கு.
மென்று முழுங்கு கண்ணு.
நீ பண்ணுற சேட்டையெல்லாம் உனக்கு பிடிக்கல, தெரியுதா?
அதுதான் உண்மை.
நினைக்கிறான் அவன், இது என்ன இப்படி சாப்பிட்றாங்க பணக்கார வீட்டு பொண்ணாட்டன்னு அவன் மனசு நினைச்சிட்டு.
கீழே விடாம குடி.
சாப்பிடு.
ஒன்றாவது குடி, நல்லா
ரெண்டு கையை வச்சு பிடிக்கமா?
ரெண்டு கையை வச்சு புடி.
ரெண்டு கையில வாங்குமா?
வெத்தலை பாக்கு வேணுமா வேணாம் தாயே?
முழுங்க.
ம், அப்படியே முழுங்குங்க.
முழுங்கு.
உனக்கு அக்கறை இல்லையே.
முழுங்கு கண்ணு.
ம்.
ஒன்றாவது முழுங்கு.
எடுத்தீங்கன்னா
ஒன்றாவது.
நீ விளையாட்டு போக்கில் தான் தாயே இருக்கிற.
அந்த பொண்ணுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை.
தப்பு.
அது விளையாட்டு புத்தி இருக்குது, நம்பிக்கைன்னு இல்லை, விளையாட்டு புத்தி.
முழுங்க.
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 முழுங்கு கண்ணு. முழுங்க.
வராது வராது
முழுங்கக்கா.
தட்டாது தட்டாது.
வராத.
எல்லாம் எந்திரிச்சு வா.
நீ அப்படியே இரு, போடு வாயில போடு. நான் வாந்தி வராத நான் பார்த்துக்கிறேன். நீ வாயில இலைய முழுங்கலையே, வாயில வச்சிருந்தா எப்படின்னா ஒன்றும்.
நல்லா மென்னு முழுங்குக்கா.
வாயிலே தான் இருக்குது.
நானும் 96 பேர்த்துக்கு வரம் கொடுத்தேன், யாருமே இப்படி பண்ணலை.
சரி, எந்திரிச்சு வா கண்ணு. எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா. யாருக்கும் இந்த மாதிரிலாம் வந்து
வாயை காட்டு, அதை நான் பார்த்துக்கிறேன். வாயை காட்டுது ஐயா. ஆனு முழுங்காத கொஞ்சம் இல்லையோ. உன் கூட ஒரு 18ஆம் படி கருப்பு ஒருத்தன் இருப்பானே, ஆ காட்டு வாயா.
வாய் ஆணுக்கு.
இங்கிட்டு வா.
இன்னும் கொஞ்சம் கிட்ட போ. காலை மோதாம போ.
தலையை சாயி.
வாயை துற.
சாயே.
நல்லா
முழுங்க. என்ன உனக்கு என்ன பாலையிலேயே கொடுக்குறேன் நான்?
ஏய்
பாரு வந்துட்டான் 18ஆம் படி கருப்பன் வந்துட்டான்டா.
ஏய்
டேய் வந்துட்டான்டா 18ஆம் படி கருப்பன். இப்போ எப்படி இறங்கிச்சு? ஆ வாயா வாயா இங்கிட்டு வாயா.
ஏய்
உன் ஜோலி தான் இங்கே இல்லைன்னு நான் நினச்சேன்.
வாங்க சாமி, முன்னால் வாங்க.
எங்கே இப்போ அந்த வாமிட்டு வரலையா? வாந்தி வரல? ஆ வாடா 18ஆம் படி கருப்பா.
அண்ணா அண்ணா நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன் தானே என்னை தேடி நீ வந்த எங்கிட்டு.
வந்தவொடனே என்னை கண்டுபிடிச்சிருப்பேன்னு நினச்சேன்.
ஆ
வெள்ளை குதிரை ஏறி சும்மா அப்படியே வந்து உன் இடத்துக்கு வந்து பல நாள் அது உன்னை பார்த்து ஞாபகம் இருக்குது இல்லை?
ஆ ஆ ஆ ஆ
சொல்கிறேன் அண்ணா,
என்ன சோழியா?
உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
ஆ ம்
இருந்தேன் உனக்கு ஒன்றா விட்டுருவேன் நான்.
ம் ஆ
அதான் ஓடியாந்தேன் உன் பெரிய பையனை பார்க்கறதுக்கு.
ஆ
அவன் மேலே கண்ணு படாமல் இருக்கணும்.
ம்
உனக்கு அப்புறம் அவன் தான்.
ம்
அவனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ.
ம்
உனக்கு பிடிக்காத ஒருத்தனை, உனக்கு எதிராக ஒருத்தன் இருந்தவனை நான் ஒரு கூலி கொடுத்துட்டேன் உன் பேச்சு கேட்காம.
ம் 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 ம்
அன்றைக்கி நீ கொடுக்காதடான்னு இருந்தாலும் நான் யார்? என் கோபத்தை இது பண்ண முடியுமா?
ம் சொல்லு.
அதான் அவனுக்கு நான் கூலி கொடுக்குறேன்.
கூலி கொடுத்துட்ட. ம்
ஆடு பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுடா. எங்கள் அண்ணனுக்கு எதாவது ஒன்றுனா
ம் ம்
தான் மலையேறி ஒடியாந்து உன்னை பார்க்க வந்தேன்.
ம்
அண்ணனை பார்க்கறதுக்கு பூஜை அது இதுன்னு என்னால் 18ஆம் படியிலேருந்து இறங்க முடியலடா அண்ணா.
ம் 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 சொல்லு.
அப்புறம் உனக்கு ஒரு ஆபத்துனா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா?
முடியாது. ஆ ஆ
நோம்பி வேறு வந்துருச்சு.
கூட கூட்டிகிட்டு வாங்க சாமி.
நான் கூட இருக்கிறனால தான் ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சதுனால தான் ஒடியாந்தேன் நான்.
சரிங்க சாமி.
நீங்கள் கூட இருந்து பக்கபலமாக இருங்க சாமி.
எங்கள் அண்ணனை நான் விட்டு தர முடியாது.
சரிங்க சாமி. கண்டிப்பாக
நான் வெள்ளிக்கிழமை எங்கள் அண்ணன் சொப்பனத்தில் வந்துட்டு இருக்கிறேன். எங்கள் அண்ணனை கேட்டுப்பாரு. எங்கள் அண்ணனுக்கு எனக்கு அது தூரவு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
எந்த நாள் இருந்தாலும் வெள்ளிக்கிழமை எங்கள் அண்ணன் கனவுல வந்துடுவேன் நான்.
சந்தோஷம் சாமி.
சரி, விசேஷத்துக்கு நான் கரெக்டாக வந்துடுவேன்.
நீங்கிட்ட வரணையா நான் அழைப்பேன்.
வந்தேன். ஆமாம்.
அழைப்பை கொடுத்தாலும் இந்த கருப்பனும் இந்த 18ஆம் படி சபரிமலையில் இருக்கிறான் கருப்பசாமியும் இங்கிட்ட வந்து என் சோழிக்கு நின்னாகுனியா.
ஆ ம்
எனக்கு எத்தனையோ பிரச்சனை வந்தாலும் எத்தனையோ குறைய தீர்த்தாலும் இருந்தாலும் நீ இங்கிட்ட வந்துட்டு என் ஆலயத்துக்கு வந்துட்டு போகிற.
ம்
எத்தனையோ இன்னைக்கு பார்த்தாலும் அவனை ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்ன அவனுக்கு சோழி முடிஞ்சிச்சு. ஆறு இங்கிட்ட உக்காந்துருக்கிற பூசாரிக்கு முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் கருப்பன் நான் அவன் மேலே இறங்கி ஆடுறதுனால அவன் குறைய தீர்த்துட்டேன். அவனுக்கு எந்த ஒரு பங்கச்சொல் இல்லாத உயிர் சேதம் இல்லாத காக்கணும்னு நான் அவன் மேலே உக்காந்து இன்னைக்கு அவனுக்கு எத்தனையோ கெட்ட சொல்லெல்லாம் வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் karppusamy அதெல்லாம் நீ போட நான் பார்த்துக்கிறேன்னு அவனை நான் விலக்கி விட்டுட்டு இருக்கிறியா.
சரிண்ணா, நான் வந்த காரணம் வந்துட்டேன். என் மனசில் இருக்கிறத சொல்லிட்டேன். என் வெள்ளை குதிரையை நான் கட்டி விட்டு போகிறேன்.
போய் வாயா.
தெரியுதா? என் வெள்ளை குதிரையை கட்டி விட்டு உனக்கு நான் என் அருவாவையும் என் சந்தன வாசத்தான் போதையும் உனக்கு நான் கொடுத்துட்டேன். நாங்கள் வரும்போதையும் உனக்கு நான் சந்தன வாசத்தை கொடுத்தேன்.
ம்.
இது நீ ஒரு முக்கியமான தொழில் இருக்கும்போது வாசம் வந்துதா இல்லையான்னு தெரியல.
ஆமாம், வந்துச்சு.
அதனால் இது பண்ணிட்டேன். உன் பெரிய பையனுக்கு நான் பாதுகாப்பாக இருந்து எல்லாம் இது பண்ணி இந்த நோம்பி நடக்கக்கூடாதுன்னு சில பேர் நினச்சி விட்டாங்கடா.
ஆமாம், எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, சோதனையை கொடுத்துட்டு இருக்கிறான்.
அதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் நான் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ
அவனை யார் தீவம் நினச்சாலும் அவனை நான் ஒதுக்கி விட்டுருவேன்டா.
ஆ
ஆனால் நீ வந்து நேருக்கு நேராக நின்று போரிடுவ.
ம்
நான் எல்லாம் என் கண்ணு ரெண்டும் என் கண்ணு, ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கக்கூடாது.
ம்
அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்னு நான் நவந்துடுறேன்டா. நான் பொறுத்து போகிறவன்.
என் குதிரையை கட்டிட்டு என் வீச்சரை விட்டுட்டு போகிறேன்.
ம்.
சரிதா? நோம்பு என்னைக்கு ஆட்டம் வந்த என்ன சரி நான் பார்க்குறேன்.
ஆ ஆ சரி.
நீ நோம்பு நடத்த.
ஆ. அதனால karppusamy உத்தரவிட்டு நிறுத்தனை பண்ணிடுறேன். புத்திர பாக்கியத்தை வலியுறுத்துறேன். உன் கஷ்ட நஷ்டத்தையும் போய்க்கிறேன். இருந்தாலும் karppusamy உனக்கு பல சோதனைகள் வந்தது. அந்த சோதனையும் நான் நிவர்த்தனை பண்ணியிருந்தேன். உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத, பங்கச்சொல் இல்லாத karppusamy தொழில் நல்லபடியாக அமைச்சு தரேன். உன் கஷ்ட நஷ்டத்தையும் எல்லாம் போய்க்கிறேன். உன் கோரிக்கையை நிறைவேற்றி இந்த மாளிகை வர கருப்பன் வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டுமனைக்கும் உனக்கும் துணையாக இருந்து நான் பாதுகாப்பாக காக்கிறேன். ஆயா.